Hi friends, Karthi Revathi சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, அக்கா இங்கே நடந்த பிரச்சனையில் நம்ம பிஸ்னஸே நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுக்கு சந்திரா, அதுதான் அந்த டிரைவரால் அடுத்தடுத்து ஒவ்வொரு பிரச்சனையும் நடந்துட்டு இருந்ததுல, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அதனால தான் பிஸ்னஸை கவனிக்க முடியாமல் போச்சு அப்படிங்கும்போது, எங்கள் பாருக்கா நம்ம பிஸ்னஸில் கண்டிப்பாக வந்து நம்ம கவனித்து தீரணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை வந்து நம்மளுக்கு தீர்க்கணும்னா நம்ம வந்து இவரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே சாமுண்டீஸ்வரியும் சரி நம்ம உடனடியாக நம்ம சந்திச்சிடலாம் அப்படிங்கும்போது அப்பாயின்மெண்ட்டெல்லாம் வந்து வாங்கி தாங்க போக முடியும், ஏன்னா அது அவ்வளோ பெரிய கம்பெனியாக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்மளை வந்து சந்திக்கிறேன்னு சொன்னதே பெரிய விஷயம், அதனால இன்னைக்கு நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க, அதனால நம்ம இன்னைக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க கார்த்தியோட கம்பெனிக்கு தான் வந்து அவங்க ரெண்டு பேருமே கிளம்புறாங்க, கார்த்தின்னு தெரியாமையே. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியை பார்க்குறாங்க. அப்போ வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரேவதி நீ இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்ட, உனக்காக தானே அம்மா வந்து எல்லாமே வந்து உன்னுடைய நல்லதுக்காக தானே நான் இந்த மாதிரிலாம் செஞ்சேன், அதையும் என்னை புரிஞ்சுக்காம இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ரேவதி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ எதுக்காக நீ அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவளே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வாரா, நீ இப்போ திரும்பவும் வந்து அதை பற்றி நீ பேச வேண்டாம், நம்ம வீட்டுக்கு அவளை அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியும் ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து அவங்க கையை வந்து அவங்க அப்படியே வந்து எடுத்துருந்தாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி அவங்க கையை பிடிக்கிறது ரேவதி வந்து விருப்பப்படலை. இதை சாமுண்டீஸ்வரி புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கண் கலங்குறாங்க. ரேவதி ஏன் ரேவதி என்ன நீ வெறுத்துருவியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ரேவதி எதுவுமே பேசாமல் இருக்கவும் உடனே ராஜராஜன் சொல்றாங்க, நான் தான் சொல்றோம்ல நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அவ வந்து இப்போ உன் மேல கோபத்துல இருக்கிறா, இப்போ நீ எது பேசினாலும் சரிதான், அது எதுவுமே சரிப்பட்டு வராது, நீ பண்ணின தப்பும் அப்படிதான் அப்படிங்கும்போது என்னங்க திரும்ப திரும்ப நீங்க ஏன் மேலேயே குற்றம் சுமத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நீ பண்ணின காரியம் அப்படி தானே, இப்போ எதுக்காக இப்போ இதை பத்திலாம் நீ பேசிட்டு இருக்கிற, அவளே இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறா, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அவங்க ரேவதியை பத்தி அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து சந்திரகலா வராங்க. அக்கா நீ நம்ம பிசினஸே நீ மறந்துட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன சந்திரா என்ன பண்றதுக்கு, வீட்டுல உள்ள பிரச்சனை எல்லாம் உனக்கு தெரியதானே செய்யுது, வேற என்ன செய்யறதுக்கு, நான் குடும்ப பிரச்சனையை பாக்குறதுக்கா இல்லைன்னா வந்து என் பொண்ணை பத்தி நினைக்கிறதுக்கா, என்ன பண்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அக்கா இப்ப அதுதான் வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சுல, இப்ப ரேவதி நல்லா தானே இருந்துட்டு இருக்கிறா, நம்ம பிசினஸ் நம்ம கவனிக்க வேண்டாமா, எங்க பாரு நம்மளுக்கு பிசினஸ்ல இந்த மாதிரிக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குது, இப்போ வந்து நம்ம அந்த பிசினஸ் வந்து நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம அந்த ஆர்டரை நம்ம கைவிட்டு போயிரும், அதனால நம்ம அவங்கள போய் சந்திக்கணும். அது மட்டும் இல்லாம அது எவ்வளவு பெரிய கம்பெனி தெரியுமா, அவங்க கிட்ட இருந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கே நம்ம அவ்வளோ தூரம் நம்ம வந்து காவல் கிடக்கணும், அவங்க கிட்ட நம்மளுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கணும்னா நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுக்கா, வா நம்ம அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம், இன்னைக்கு நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அந்த எம்டியை சந்திக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சரி சந்திரா நம்ம வா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தி தான் வந்து அந்த கம்பெனிக்கு முதலாளியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் தெரியாமல் சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் அங்கே வரவும் அப்போ ஏராளமான பேர் வந்து அவங்க காத்து கிடக்குறாங்க. பாத்தியா எவ்வளோ பெரிய ஆபீஸ் பாத்தியா, இதில் வந்து உண்மையிலேயே வந்து இவங்ககிட்ட எல்லாம் வந்து நம்ம வந்து த டச் வச்சுக்கிறது பெரிய விஷயமாக்கும். இவங்ககிட்ட எல்லாம் நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்கணும்னா நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. அந்த மாதிரிக்கு ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் அந்த எம்டியை சந்திக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயமே கிடையாது. அவங்க நம்மளை வந்து சந்திக்கிறதுன்னு சொன்னது நம்மளுக்கு பெரிய விஷயங்கா. இது மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய லாபம் கிடைக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா ரொம்பவே வந்து பெருமையாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது கார்த்தியோட ஆபீஸ்ன்னு தெரியாம அவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரியும் பாக்குறாங்க. ஆமா சந்திரா, நீ சொல்றது கரெக்டு தான், பாரு எத்தனை பேர் வந்து காத்து கிடக்குறாங்கன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை வந்து அவங்க ரிசப்ஷன்ல கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுமே போய் நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க வரும்போது எங்கே பாருங்க மேடம், ரெண்டு பேரும் போகக்கூடாது, ஒருத்தர் தான் போகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா வந்து சரிந்தாக்கா நீ போயிட்டு வா, நான் வெளியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து வெளியே உட்காரவும் அங்கே சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க போகிறாங்க. அப்போ உள்ளே பார்த்தோம்னா அவங்க கார்த்தி வந்து திரும்பி உட்கார மாதிரி இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து நான் உள்ளே வரலாமான்னு சொல்லி கேட்கும்போது வாங்க மேடம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி போகிறாங்க. போனதுமே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு இவ்வளோ பெரிய ஆபீஸாக இருக்குன்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கவே இல்லை. உங்ககிட்ட எங்களுக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிடைக்கிறதுன்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக நாங்கள் எவ்வளோ நாள் நாங்கள் காத்து கிடந்தோம் தெரியுமா, அது எங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும் போதுன்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியோட ஆஃபீஸ்ன்னு தெரியாமையே கார்த்தியை பற்றி அவங்க ரொம்பவே புகழ்ந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா உடனே வந்து அவங்க கார்த்தி வந்து திரும்பவும் கார்த்தியை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ நீ தான் அந்த ஆபீஸ்க்கு வந்து முதலாளியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தியும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே கார்த்திக்கு ஏராளமான ஃபோனுங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்கவும் உடனே வந்து கார்த்தியும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து பாக்குறாங்க, கார்த்தி இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அப்படியே பிரமிச்சு போய் பார்க்கும்போது உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை உட்காருங்க அப்படின்னு சொல்லவும், ஏன்னா சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை பார்த்ததுமே அப்படியே எந்திரிச்சிருந்தாங்க. அத்தை நீங்கள் உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி எதுவுமே பேசாமல் அப்படியே மலைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை இது வந்து நம்ம சொந்த விஷயம் கிடையாது, இது வந்து நம்ம பிஸ்னஸை பற்றி பேசக்கூடிய விஷயம், அதனால நீங்கள் அதை பற்றி மட்டும் நீங்கள் தாராளமாக நீங்கள் பேசலாம், அதனால வேற எதை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அவங்க எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக அவங்க வெளியே வந்திருந்தாங்க. உடனே சந்திரகலா வந்து ஓடோடி வராங்க. அக்கா என்னாச்சுக்கா, நம்மளுக்கு இந்த ஆர்டர் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சுல, இது கிடைக்கணும்னா ரொம்பவே நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணுக்கா, அவ்வளோ பெரிய ஆர்டர் ஆகும், இவங்ககிட்ட மட்டும் நம்ம டச் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், நம்ம எங்கேயோ போயிடலாம், நம்ம பிஸ்னஸ் எங்கேயோ போயிடுவோம், இந்த மாதிரிக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவங்க கொடுத்ததே பெரிய விஷயமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா சாமுண்டீஸ்வரி எதுவுமே பேசாம இருந்துட்டு இருக்கவும் என்னக்கா என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சக்சஸ் தானான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா அங்க உள்ள இருக்கிறது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் யாருக்கா இந்த ஆபீஸோட முதலாளி தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்ப என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுல உட்கார்ந்துருக்கிறது வேற யாரும் கிடையாது கார்த்தி அப்படிங்கிறாங்க. இது கிட்ட எதுவுமே சந்திரகலாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுது. என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற கார்த்தியான்னு சொல்லி கேட்கும் போது உடனே பாக்குறாங்க அங்க. அப்போ கார்த்தியோட போட்டோ எல்லாமே அங்க இருக்கவும் அதை பார்த்ததுமே வந்து சந்திரகலா அப்படியே அதிர்ச்சியோட இருக்கவும் ஐயோ இவனுடைய ஆபீஸ்ன்னு தெரியாம நம்ம இந்த அளவுக்கு அவனே நம்ம புகழ்ந்து வந்து தள்ளிக்கிட்டு இருந்தோமா அக்கா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சாமுண்டீஸ்வரி நினைக்கிறாங்க, இங்க பாரு சந்திரா, இதுக்கு மேல நம்ம அங்க நிக்க வேண்டாம், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, என்னது அக்கா எதுவுமே பேசாம அமைதியா வந்துட்டு இருக்கிறா, உள்ள என்ன நடந்துச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா கார்த்தியை பத்தி அவங்க ஒவ்வொன்றா நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இவ்வளவு பெரிய ஆள் வந்து நம்ம வீட்டுல வந்து ஒரு சாதாரண ஒரு டிரைவரா வேலை பார்த்துருக்கிறாரு, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம இதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. கார்த்தியை பார்க்கறதுக்காக எத்தனை பேர் தவம் கிடக்குறாங்க, அப்பாயின்மெண்ட் கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு நம்மளே வந்து இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அப்போ இவ்வளோ பெரிய ஆள் தான் நம்ம வீட்டில் வந்து டிரைவராக வேலை பார்த்தாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி அதை பற்றி நினச்சிக்கிட்டே வரவும் இங்கே பார்த்தோம்னா சந்திரகலா வந்து என்னது அக்கா போனதுலேருந்து எதுவுமே பேசாமல் இருக்கிறா, அங்கே உள்ள என்ன நடந்துச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அக்கா என்னக்கா உள்ள என்னதாங்க நடந்துச்சு சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்லை சந்திரா நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னக்கானு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம எனக்கு கோபம் வந்து கிளவி மேலதான், கிளவியோட பேரை அப்படிங்கிறது ஒரு இதனால தான் நான் கார்த்தி மேல இந்த அளவுக்கு நான் வந்து வெறுப்பை காட்டினேன். ஆனா கார்த்தி வந்து எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா இருந்துட்டு இருக்கிறாரு, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, நம்ம வீட்டுல சாதாரணமா ஒரு டிரைவரா வந்து வேலை பார்த்தாரு, அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு, நான் தப்பு பண்ணிட்டோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே சந்திரகலாவுக்கு ஐயையோ நம்ம வந்து கார்த்தின்னு தெரியாம இந்த அளவுக்கு அக்கா கிட்ட புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தோம், அது மட்டும் இல்லாம அக்காவை வற்புறுத்தி நம்ம தானே அங்க கூட்டிட்டு வந்தோம், இவ என்னன்னா இப்போ திடீர்னு மனசு மனசு மாறின மாதிரிக்கு இவ பேசிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இங்க பாருக்கா அது வேற இது வேற, நீ வந்து அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு நீ வந்து இப்படிலாம் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம அம்மாவோட கதையை முடிச்ச அந்த கிழவியோட பேரன் தான் அந்த கார்த்தி, அதனால நீ இப்படிலாம் ஒன்றும் நினைச்சிட்டு இருக்காது அப்படிங்கும்போது இல்லை சந்திரா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னக்கா திரும்ப திரும்ப இதே சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ அருண் அங்கே வராங்க. என்ன கார்த்தி உன் மாமியார் வந்த மாதிரிக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது ஆமா பிஸ்னஸ் விஷயமா பார்க்கறதுக்காக வந்தாங்க அப்படிங்கவும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை அவங்க எதுவுமே பேசாம அமைதியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அப்போ வந்து ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி நீ வந்து ரொம்ப முக்கியமான ஆளை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனியே என்னாச்சு இது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அடுத்தது என்னாச்சு நம்ம கேட்கறதுக்கு பதில் சொல்லாம அவன் அமைதியா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதியோட ரூமுக்கு போகிறாங்க. அடுத்தது அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்க, என்ன நடக்க போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.